ரப்பில் ஆலமீன் அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய பேச்சுக்களில் ஒரு சில வார்த்தைகளை சில நேரங்களில் ஒரே மாதிரியாக பயன்படுத்தக்கூடிய வழக்கத்தை நபி அவர்கள் பெற்றிருப்பார்கள். சில வார்த்தைகளை வைத்தே நபி அவர்கள் அந்த காரியத்தினுடைய தாற்பயத்தையும் அதனுடைய வலிமையையும் அதனுடைய எடையையும் நபி அவர்கள் அதிகப்படுத்துவதற்கு இப்படி பேசுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய வார்த்தைகளில் ஒரு பிரத்யேகமான வார்த்தை என்றால், சில நேரங்களில் நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், இவர்கள் பாவி என்பதற்கு போதுமான சான்று, இவர்கள் பொய்யர் என்பதற்கு போதுமான சான்று என்று இது மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்திய இடங்கள் என்று நீங்கள் ஹதீஸ்களிலே எடுத்தால் ஒரு சில அறிவுரைகளை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தொடர்ச்சியாக செய்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலே ஒரு முக்கியமான வார்த்தை தான் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு ஒருவன் பொய்யன் என்பதற்கு என்ன சான்று தெரியுமா? கஃபாபில் மர்இ ஹதீசன் கதிபன். ஒருவன் பொய்யன் என்பதற்கு போதுமான சான்று என்னவென்றால், அவன் தான் எதையெல்லாம் கேள்விப்படுகிறானோ அதை மக்களுக்கு எடுத்துரைப்பான், அதை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து அவன் பரப்புவான். இப்படி அவன் மக்கள் மத்தியில் தான் கேள்விப்பட்டதையெல்லாம் பரப்புகிறானோ அவனை பொய்யன் என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த வார்த்தை எவ்வளவு பெரிய ஒரு ஆழமான கருத்தை மக்கள் மத்தியில் விதைக்கிறது என்றால், ஆதாரமற்ற பேச்சுக்களை நீங்கள் பேசாதீர்கள், மக்கள் மத்தியில் இது மாதிரியான செய்திகளை கருத்துக்களை நீங்கள் கொண்டு வந்து சேர்க்காதீர்கள், அதை பரப்பாதீர்கள். இது யாரையோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் பெருமளவில் மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட காரியத்திற்கு பேர் தான் அவதூறு. இந்த அவதூறை பரப்பி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பெரும் நஷ்டவாளிகளாக மாறிவிடாதீர்கள். எவன் கேள்விப்பட்ட செய்திகளை எல்லாம் மக்களுக்கு பரப்புகிறானோ அவன் பொய்யன். பொய்யனை பார்க்கணும் நீங்க இவனை பார்க்கலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதை ஒரு சான்று என்று சொல்லித்தரக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. நபி அவர்கள் மற்ற ஒரு இடத்துல சொல்லித்தராங்க, எதையெல்லாம் அல்லாஹ் தடுத்திருக்கிறான், எதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குரிய காரியம் என்னும் பொழுது ரசூலுல்லாஹ் அதை பட்டியலிடுறாங்க. ஒக்கீல ஒக்கால, இன்னார் சொன்னார் அன்னார் சொன்னார் என்று இவர்கள் சொன்னார்கள் என்றெல்லாம் யாரெல்லாம் பல செய்திகளை பரப்புகிறார்களோ, ஆதாரமற்ற தன்மையில் எந்த பேச்சுக்களை மக்கள் மத்தியிலே ஒருவர் விதைக்கிறாரோ, இது அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குரிய காரியங்களில் ஒன்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நம்ம இடத்துல வரக்கூடிய எந்த தகவலாக இருந்தாலும் சரி, அது ஊர்ஜிதமான தெளிவுபடுத்தப்பட்ட உண்மையான தகவல் தான் என்று தெரியாத வரை அந்த தகவல்கள் எதுவாயினும் சரி அதை மக்கள் மத்தியிலே பரப்புவது என்பது நம்மை அல்லாஹ்விடத்தில் நாம் பொய்யனாக எடுத்துரைக்கக்கூடிய எடுத்துக்காட்டக்கூடிய தகவல் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது பரப்பப்பட்ட அவதூறு ஒரு சாராருக்கு மட்டும்தான் தெரியும் அது அவதூறு என்று, எல்லாருக்கும் தெரியாது. ஒரு குறிப்பிட்ட நயவஞ்சக கூட்டத்திற்கு மட்டும் தெரியும் ஆயிஷா மீது தவறு கிடையாது, இருந்தாலும் தவறு இருக்கிற மாதிரி பேசுவோம். ஆயிஷாவை களங்கப்படுத்தினால் ஆயிஷாவினுடைய கணவர் அல்லாஹுடைய ரசூலை களங்கப்படுத்திய மாதிரி, ரசூலுல்லாவை களங்கப்படுத்தினால் இஸ்லாத்தை களங்கப்படுத்திய மாதிரி, அப்ப இனிமேல் இஸ்லாத்தை யாரும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க என்று வேண்டும் என்றே தெரிந்து கொண்டே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது அவதூறை பேசினார்கள், இல்லாத குற்றச்சாட்டை பரப்பினார்கள். ஆனால் சில முஸ்லிம்களும் அதில் பங்கெடுத்தார்கள். திருக்குர்ஆன் பேசுகிறது, அவதூறு பரப்பியவர்களில் உங்களில் ஒரு சாரார் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலின் தோழர்களில் ஒரு குறிப்பிட்ட சிலர் பரப்புகிறார்கள் என்றால் அவதூறு என்று தெரிந்து பரப்பல, அது மகா பாவம். இது அவதூறு தான், ஒரு பெண்ணை கேவலப்படுத்துற ஒரு காரியம்தான், அப்படி ஒரு காரியம் நடக்கலன்னு தெரிந்து கொண்டு ஒருவன் பரப்புகிறான் என்றால் இவனை விட ஒரு கெட்டவன், ஒரு மகா கொடியவன் கிடையாது. நபி அவர்கள் சொன்னார்கள், இஜ்தனிபு சபா அல் மூபிகாத், அழித்தொழிக்கக்கூடிய ஏழு பெரும்பாவங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். அதில் ஒரு பாவம் கற்பொழுக்கம் உள்ள அபலை பெண்கள் மீது அவதூறு பேசுவது. அப்ப சஹாபாக்களுக்கு அது தெரியாது. அவங்க என்ன நினைத்துக் கொண்டார்கள் தெரியுமா? வந்த தகவல் உண்மை இல்லாமையே வரப்போகுது, நம்மகிட்ட பொய்யையே மக்கள் பேச போறாங்க, இதெல்லாம் நடக்காமல் தவறு நடக்காமல் இது மக்கள் பேச்சுவார்த்தையில் இருக்க போது, அப்ப இது உண்மையாக இருக்கலாம் என்ற நம்பிக்கையில் சஹாபாக்கள் ஒரு சிலர் இந்த தகவலை மக்கள் மத்தியில் பரப்பினார்கள். அப்ப அதற்கெல்லாம் திருக்குர்ஆன்ல சொல்ற, உங்களிடத்துல ஒரு தகவல் வரும்போது, இப்படியான குற்றச்சாட்டு வரும்போது ஒரு நல்லெண்ணம் நீங்க கொள்ளக்கூடாதா? இப்படியெல்லாம் நடந்திருக்காது என்று நீங்க நினைக்க கூடாதா? எது வந்ததோ அதை அப்படி பரப்பி விடுவதா என்று சஹாபாக்களை அல்லாஹ் கடுமையான முறையில் திருக்குர்ஆனில் விமர்சிக்கக்கூடிய இடங்களில் ஒன்று என்பதை நாம் இதை பார்க்க முடிகிறது. அதே போன்று இது மாதிரி வாசகத்தை பயன்படுத்திய இன்னொரு நபிமொழி என்றால், நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவன் பாவி என்பதற்கு போதுமான சான்று எது தெரியுமா? தனது சக முஸ்லிம் நண்பனை, தோழனை அவன் இழிவாக கருதுவது. இவன்லாம் ஒரு ஆளா என்ற எண்ணம் இருக்கிறதே, நீங்கள் பாவி என்பதற்கு இது ஒரு சான்று. இதை தாண்டி வேற சான்றெல்லாம் பார்க்க வேண்டாம். நீங்கள் வந்து கொலை செய்தீர்கள், கொள்ளையடித்தீர்கள், மோசடி செய்தீர்கள், நாணயமற்ற முறையில் நடந்தீர்கள்.
இருக்காதீர்கள். இவர்களெல்லாம் ஒரு ஆளா என்று நீங்கள் நினைக்கிறீர்களே ஆனால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பெரும் குற்றவாளியாக, பெரும் பாவியாக பார்க்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே ஒரு சிலரை சில நேரங்களில் தவறாக நினைத்து இறைவனுடைய கோபத்திற்கு நெருக்கம் வரை சென்ற சில நபித்தோழர்கள் கூட உண்டு. ஒரு முறை சுஹைப் ரதியல்லாஹு அவர்கள், சல்மான் பின் ஃபாரிஸ் ரதியல்லாஹு அவர்கள், பிலால் இப்னு ரபாஹ் ரதியல்லாஹு அவர்கள், இந்த மூன்று நபித்தோழர் ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏற்ற பெரும் தியாகத்தை செய்த அதே நேரத்தில் இவர்களெல்லாம் கீழ் ஜாதியாக, தாழ்ந்த ஜாதியாக பார்க்கப்பட்ட நபித்தோழர்கள் இந்த மூவர் உண்டு. இவங்க மக்கா வெற்றியினுடைய நெருக்க நேரத்தில் இருக்கிறாங்க. அபூ சுஃபியான் ரதியல்லாஹு அவர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அப்ப இந்த மூன்று பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அல்லாஹ்வுடைய எதிரி இந்த அபூ சுஃபியானுடைய கழுத்தை நமது ஆயுதங்கள் இன்னும் பதமாக்காம விட்டுருச்சே, தப்பிச்சிட்டார் ஆளு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க பேசுறதுக்கு ஒரு ஆதங்கம் இரு படுவதற்கு ஒரு நியாயம் இருக்கு. இவரால தான் இவ்வளவு சீரழிவு, இவர் தலைமை தாங்கன்னா உஹது யுத்தம் நடந்திருக்குமா, அஹ்ஸாப் யுத்தம் நடந்திருக்குமா, ஹுதைபியா உடன்படிக்கை நடந்திருக்குமா? எத்தனை உயிரை அந்த மனுஷன் நம்ம இழந்துட்டோம். பத்ரி யுத்தம் மட்டும்தான் அபூ ஜஹலால் நடந்துச்சு, அதை தவிர எல்லா யுத்தமும் அபூ சுஃபியானால் தான் நடந்துச்சு. இவரை விட்டுட்டோமே, இவரை விட்டு வச்சது பெரிய தப்பாச்சே. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு, ஒண்ணும் பண்ண முடியாது, பேசுறதை தாண்டி ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப இவரை விட்டுட்டோமே என்று அந்த மூன்று நபித்தோழரும் பேசிக் கொள்கிறார்கள். அப்ப பக்கத்தில் இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அபூ சுஃபியானை குறைஷிகளுடைய தலைவரை பார்த்து நீங்க எப்படி பேசுறீங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன நினைக்கிறாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார், இனி வாயை திறக்க வேண்டாம், ஒரு குறைஷிகளுடைய தலைவரை பத்தி இப்படி பேசலாமா அப்படின்னு அந்த மூன்று நபித்தோழர்களை கடிந்து கொள்ளக்கூடிய விதத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இப்படி ஒரு வார்த்தை பேசுகிறார்கள். இந்த தகவல் யார்கிட்ட போகுது? நபி அவர்கள்ட்ட போகுது. அபூ சுஃபியானை பார்த்து மூன்று நபித்தோழர்கள் பேசினார்கள் என்றும், அந்த மூன்று நபித்தோழர்களை பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பேசினார்கள். ரசூல் அபூபக்கரை அழைத்து சொன்னார்கள், அபூபக்கரே, அத்தகலத்தகும், அந்த மூவரையும் நீங்கள் கோபப்படுத்தி விட்டீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஒருவேளை அவர்களை நீங்கள் கோபப்படுத்தி இருந்தால் நீங்கள் அல்லாஹ்வையே கோபப்படுத்தி விட்டீர்கள். அந்த மூணு பேர் சுய விருப்பத்துக்காகவா அபு அபு சுஃபியானை எதிர்த்து பேசுறாங்க, விமர்சனம் பண்ணாங்க? அபு சுஃபியானால் இந்த இஸ்லாமிய உம்மத்துக்கு கேடு வந்துச்சா இல்லையா? அவரால உயிர் சேதம் ஏற்பட்டுச்சா இல்லையா? அவரால பல நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்களா இல்லையா? அப்ப அவங்க பேசுனது என்ன தப்புக்கு? நியாயத்தை தானே சொன்னாங்க. அடிச்சாங்களா அல்லது வேற ஏதாவது பண்ண? ஒண்ணும் பண்ணல, யதார்த்தத்தை சொன்னாங்க. அந்த மனுஷன் விட்டு வச்சுட்டோம், விட்டு வச்சது எவ்வளவு பெரிய இதா ஆயிடுச்சு பாத்தீங்களா என்று யதார்த்தத்தை பேசினார்கள், தப்பு கிடையாது. இந்த அபூபக்கர் பேசியதுதான் தவறு என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். உங்க எண்ணத்துல என்னதுமே இருந்திருக்கு, நீங்க மூணு பேர் கீழ் ஜாதி, அபு சுஃபியான் மேல் ஜாதி, நீங்க மூணு தவறான மனிதரை போன்று நீங்கள் கற்பனை செய்து விட்டீர்கள். அபூபக்கரே, அந்த மூவரை நீங்கள் இழிவுபடுத்தி இருந்தால், கோபப்படுத்தி இருந்தால் நீங்கள் அல்லாஹ்வையே கோபப்படுத்தி விட்டீர்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருந்தக்கூடிய மனநிலை கொண்டவர். உடனே போறாங்க, பணிவு உள்ளத்தோடு அந்த மூன்று நபரிடத்தில் மன்னிப்பு கேட்டார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அப்ப நீங்கள் யாரை இழிவாக நினைத்தாலும் சரி, நீங்கள் பாவி என்பதற்கு போதுமான சான்று என்று நபி அவர்கள் நம்மிடத்தில் இந்த ஒரு செய்தியை சொல்லித் தரக்கூடியதை பார்க்க முடிகிறது. அதுபோன்று ரசூலுல்லாஹ் சொன்ன இன்னொரு வார்த்தையும் பாருங்க. நபிகளார் சொல்லுகிறார்கள், யார் தனது பொறுப்புக்கு கீழே தான் உணவளிக்கக்கூடிய, உடை அளிக்கக்கூடிய, அரவணைக்கக்கூடிய பொறுப்புக்கு கீழே யார் இருந்து அந்த நபர்களுக்கு போதிய உணவை தரவில்லையோ, அதை தராமல் மறுத்து விடுகிறாரோ, இவரும் பாவி என்பதற்கு போதுமான சான்று அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ பெற்றோருக்கோ தான் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று கடன்பட்டு இருக்கிறார்களோ, கொடுக்க வேண்டிய பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கிறார்களோ, அத்தகைய அனாதைகளுக்கோ அத்தகைய ஏழைக்கோ ஒருவர் பொருளாதாரம் தராமல் தடுத்து வைத்துக் கொள்கிறார் என்றால், அதை சரியான முறையில் அந்த பொருளாதாரத்தை கொடுக்காமல் இருக்கிறார் என்றால் இவரும் பாவி என்பதற்கு போதுமான சான்று. இவன் பாவி, பார்த்துக்கங்கிறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல். யார் பாவி? உனக்கு பொருளாதாரம் கொடுக்க வேண்டிய இடத்துல அல்லாஹ் வச்சிருக்கிறான், இன்ன நபருக்குத்தான் கொடுக்க வேண்டும் என்று அவர்களை உனக்கு கீழே பொறுப்புகளாக வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றாத குடும்ப தலைவர்கள், அப்படிப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றாத பொருளாதார வளம் கொண்டவர்கள், இவர்கள் பாவிகள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமை விஷயத்துல கூட இந்த உரிமையை நிலைநாட்டினார்கள். தனக்கு கீழே தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர்கள் மீது நீங்கள் வன்முறை வெறியாட்டத்தை ஆடிவிடக்கூடாது, அவர்கள் மீது நீங்கள் வரம்பு மீறிவிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் இதற்கு கூட சில ஒழுங்குமுறைகளை சொன்னார்கள். உங்களுடைய அடிமை உணவுகளை சமைத்து கொண்டு வந்தார்களே ஆனால் அவர்களுக்கு ஊதியம் கொடுப்பது ஒரு பக்கம், ஓரிரு கவலங்களை அவர்களுக்கு உண்ண கொடுங்கள். ஒன்று, அந்த சபையிலேயே அவர்களை அமர வைத்து நீங்கள் உண்ண கொடுக்கலாம், அல்லது அவர்களை அந்த சபையில் அமர வைக்க வேண்டாம் என்று நினைத்தால் அவர்களுக்கு உணவை தனியாகவாது நீங்கள் கொடுத்து விடுங்கள். அந்த வெப்பத்தை அவர்கள் சமாளித்தார்கள், அதனால் பல சிரமத்தை அவர்கள் அனுபவித்தார்கள். ஊதியத்தை தவிர்த்து இந்த உணவுப் பொருளையும் நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் செய்திகளை சொல்கிறார்கள். உங்களுக்கு கீழ் உணவு கொடுக்க வேண்டும் என்ற பொறுப்பு சாட்டப்பட்டவர்கள் இவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் உணவளிப்பது உங்கள் மீது கடமை. எந்த அளவிற்கு ஒரு முதலாளியாக இருப்பவர் தனது தொழிலாளியை, தனக்கு கீழ் வேலை பார்க்கக்கூடிய ஊழியருக்கு போதிய ஊதியத்தை, போதிய உணவை, போதிய பாதுகாப்பை, போதிய அரவணைப்பை தராமல் இருப்பாரேயானால் இவர் பாவி, இவர் அயோக்கியர் என்கிற விதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள்.